காலை தியானம் பிப்ரவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது கிறிஸ்துவை மட்டும் நோக்கிப்பார். இதோ தேவனே என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன். ஏசாயா பன்னெண்டு ரெண்டு. இரண்டாம் உலகம் போரின் போது ஜெர்மனி படைகள் லண்டன் மாநகரத்தில் இரவு நேரங்களில் குண்டுகளை வீசி தாக்கி கொண்டிருந்தன. எங்கு பார்த்தாலும் கட்டிட இடிபாடுகளும் புகை மூட்டங்களும் கொளுத்து விட்டு எரியும் நெருப்புமாய் காணப்பட்டது. குடியிருப்பு பகுதியில் சிறுவன் ஒருவன் வீட்டிற்கு வெளியே வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்த்து கொண்டிருக்கும் போது குண்டு ஒன்று தூரத்தில் விழுந்து கடும் புகையால் பெரும் சத்தத்தையும் நெருப்பையும் வெளிப்படுத்தின. இதில் மிரண்டு போன சிறுவன் அழ ஆரம்பித்தான். அலறல் சத்தம் கேட்ட பெற்றோர் வெளியே வந்து அவனை சமாதானப்படுத்தினார். ஆனால் பலன் இல்லை. கடைசியாக தகப்பன் அவன் பார்வையை குண்டு வெடித்த இடத்திலிருந்து திருப்பினார். பின்பு வீட்டிற்கு அழைத்து வந்தார். அவன் மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்பினான். மிது மீதமுள்ள நேரம் முழுவதும் தன் முகத்தை பார்த்து கொண்டிருக்கும்படி சொன்னான். சிறுவனும் அதை செய்தான். அந்த இரவு அவன் சமாதானமாக தூங்கினான். மனித ஜீவியத்தில் மனிதன் காணும் யாவும் சோர்வையே கொண்டு வருகின்றன. பண மோசடிகள், சாலை விபத்து, கொரோனா அலைகள், உயிர் தேசங்கள், பன் பதினாலு இராணுவ வீரர்கள் ஊட்டியில் ஹெலிகாப்டரில் மரணம் என்று அடுக்கு கொண்டே போகலாம். ரஷ்யா உக்ரைன் போர் இவை யாவையும் சோர்வே கொண்டு வருகிறது. இந்த பயத்திலிருந்து சோர்விலிருந்து விடப்பட நாம் கிறிஸ்துவை மட்டுமே நோக்கி பார்ப்பது அவசியம். ஏனென்றால் அவர் இரட்சகர், நம்முடைய மீட்பர். நம் பாவத்திற்காக மட்டுமல்ல, நம்மை பயத்திலிருந்தும் சோர்விலிருந்து மீட்கவே சிலுவையில் தொங்கினார். நம் பார்வையை உலகத்தின் மேல் வைத்திருக்கும் வரை நிம்மதி என்பது கிடையாது. நம் பார்வையை பரலோகத்துக்கு நோக்கி திரும்பவும் கர்த்தர் நம் அனைவரும் ஆதரிப்பார். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கை இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர் என்று ஏசாயா பன்னெண்டு ரெண்டுல வாசிக்கிறோம். தேவனே, நாங்கள் என்றும் உம்மையே நோக்கி கொண்டிருக்கோம் என்று தேவனிடத்தில் தேவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். தேவனே ராஜா, இந்த நேரத்திலும் பாதப்படியில் வந்திருக்கிறோம் அப்போ எந்நேரமும் உம்மை நோக்கி காண்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. உண்மையே பற்றி இருக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. மனிதரை நோக்கி நாங்கள் செல்லாத படிக்கிறாஜா, உம்மை நோக்கி செல்லும் தேவன் தாம் எங்களை வழி நடத்தி எங்களை பாதுகாப்பார் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.